என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
என்ன கூறல்களை எடுத்துரைத்தார். நன்றி. இப்பொழுது நம்முடைய இன்னொரு புரவலர், திரைப்பட நடிகர், திரைப்பட தயாரிப்பாளர் திருமுருகன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார் என்று சொன்னால் நான் என்ன கூப்பிட்டேன், இது நீங்கள் சங்கத்தினுடைய புரவலர், நீங்கள் அவசியம் இந்த நிகழ்வுக்கு வர வேண்டும் என்று சொன்னபோது அவர் சொன்ன செய்தி, நான் வருகின்ற இடம், நிகழ்கின்ற இடம் கொத்தமங்கலம். என்னை பல்வேறு திரைப்படங்களிலே வாழ வைத்த பூமி அந்த கொத்தமங்கலம். அதற்கு வருவது நான் மட்டும் வரவில்லை, என் ஒட்டுமொத்த கல்யாண வீடு குடும்பத்தையே நான் அழைத்து வருகிறேன் என்று சொல்லி எல்லோரையும் அழைத்து வந்திருக்கிறார். இப்ப காசை பத்தி சொன்னாங்க, அவரும் இந்த ரெண்டு உங்களை பத்தி சொல்லி ஆகணும்னா, அவர் இங்க வந்திருக்கிற அங்கே இந்த வண்டி செலவு முதல் எல்லா செலவையும் அவரையே ஏற்று இந்த பெருமக்களை எல்லாம் இங்கே அழைத்து வந்திருக்கிறார்கள். அவர் உங்கள் மத்தியிலே அவர் எப்படி பேசுவார் உங்களுக்கு தெரியும். இப்பொழுது அவர் உங்கள் மத்தியிலே இந்த நிகழ்வுக்கு ஆதரவு தெரிவித்து பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் இந்த மாதிரி ஒரு கஜா புயலுக்காக ஒரு விழா வச்சுருக்கோம், இரவு முழுக்க nadagam நடக்குது, அவசியம் வரணும்னாங்க. கொத்தமங்கலத்துக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னு கேட்டால், நாதஸ்வரம் வந்து முழுக்க முழுக்க புதுமுகங்களை வச்சு ஆரம்பித்தப்ப இதே ஊருக்கு நான் என்னுடைய நடிகர்கள் குழு எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்தேன். அது ஆரம்பித்த ஒரு 15 நாள்லேயே 20 நாள்லேயே கூப்பிட்டு வந்தேன். யாருக்கும் எதுவுமே தெரியல அப்போ. அதே இது திருப்பி ஒரு 3 மாசத்துல அது ஹிட் ஆன பிறகு திருப்பி கூப்பிட்டு வரும்போது அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. ஒரு ராசியான ஒரு ஊர் எனக்கு கொத்தமங்கலம். அதனால அண்ணன் சொன்ன உடனே சொன்னேன், அண்ணன் கல்யாண வீடு டீமை நான் கூப்பிட்டு வரேன், இதுவும் ஒரு ராசியான ஊர், என்ன நடிகர்கள் எல்லாருமே வந்து இதுல வந்து இந்த மண்ணில் கால் வச்சு அவங்களும் நல்ல பெரிய பேர் எடுக்கணும்னு நினைச்சேன். அதனால என்னோட கல்யாண வீடு டீம் எல்லாரையும் மேடைக்கு ஒரு மாதிரி கூட்டுறேன்.
என்னண்ணே என்னண்ணே அப்படி இந்த விழால வந்து கல்யாண வீடு குழுவோட நாங்க கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி செல்லுலாயிடோட ஆர்ஜின் வந்து nadagam தான். ஸோ அதுல இருந்து வந்தது, பிரிஞ்சு வந்தது தான் திரைப்படமா இருக்கட்டும், சின்ன திரையா இருக்கட்டும், பெரிய திரையா இருக்கட்டும், எல்லாமே இதுல இருந்து பிரிஞ்சு வந்தது தான். அந்த விழாக்கு நாங்க வந்து கலந்துக்கிறதுங்கிறது ரொம்ப பெருமையா எடுத்துக்கிறோம். அதனால எப்பவுமே நான் நாடக நடிகத்தின் சங்கத்தில் ஒரு உறுப்பினர் தான். அதனால எப்ப கூப்பிட்டாலும் வர்றதுக்கு நாங்க தயாரா இருப்போம். எங்க குழுவோட எப்ப கூப்பிட்டாலும் நாங்க வருவோம், இதை கலந்துக்குவோம். இது இன்னும் சொல்ல போனா இப்ப இந்த புயலால் பாதிக்கப்பட்ட அந்த தஞ்சை மண்ணில் தான் நாங்க ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால இதுல எங்களுடைய பங்களிப்பு பெரும் அளவில் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டாக்க என்ன செய்யணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய செஞ்சுட்டு இருக்கோம். அது போக எங்க நாடக சங்கம், காரைக்குடி நாடக சங்கம் இதை செய்யுது. இதுக்கு நாங்க செய்யறதுக்கு எங்களுடைய பங்களிப்பு இதுல இருக்கு. கூட்டிட்டு வந்தது பெரிய விஷயம் கிடையாது, குடும்பத்தை கூட்டு வர்றது பெரிய விஷயம் கிடையாது. என்ன இதுக்கு நாங்க செய்யறதுக்கு ரெடியா இருக்கோம். அது உங்களுக்கு நாளைக்கு வர்றபடி வரும். அது நீங்க கேளுங்க, என்ன வேணுங்க நீங்க கேளுங்க, வரும். அதுக்கு நாங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கோம். இங்க நாங்க வந்தது இந்த விழா சிறப்பா நடக்கணும், இதுக்கு நிறைய பணம் வரணும், அது எல்லாருக்கும் போய் சேரணும், நல்லபடியா போய் சேரணும். அதே நேரம் என்னுடைய குழுவினர் இந்த மண்ணை தொட்டு நீங்க எல்லாரும் வாழ்த்தணும். இவங்க எல்லாம் நல்லா பெரிய நடிகர் நடிகர்களா வரணும். இதுதான் எங்களோட விஷயம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மேடம் குட்டுப்பத்தி மேடத்துக்கும் வந்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இவர் வந்து தயாரிப்பாளர், நடிகர்னு சொன்னார். One of the best director.
நன்றி.
ரொம்ப சுருக்கமா முடிச்சுட்டாரு உங்களுக்காக. நீங்க எனக்கு தெரியும், நாடகக்காரங்களும் அவர் பேசட்டுமே, கொஞ்ச நேரம் அவங்கள பார்ப்போமே நினைக்கிறாங்க. நீங்களும் கொஞ்சம் பொறுத்துக்கோன்னு கேட்டுக்கிறேன். நாங்க எங்க ஊர் இந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் கூட இது வந்தாரை வாழ வைக்கிற பூமி, கௌரவிக்கிற பூமி. இது உங்கள் ஊராக இருந்தாலும் இந்த குடும்பத்தையே இங்கு அழைத்து வந்ததற்காக இந்த எளிய நினைவு பரிசை உங்களுக்கு வழங்கி கௌரவிக்கின்றோம். திரு பிக்சர்ஸ் இருக்குது.
எங்கள் குடும்பத்திற்கு மிக்க நன்றி. உங்கள் இருக்கைகளிலே போய் அமரலாம். அப்புறம் அடுத்தவங்க உட்காந்துருவாங்க. ஒரு சீன் பார்த்துட்டு போகலாம். நீங்க தெரியும் உங்களுக்கு ஷூட்டிங் இருக்கு. என்ன விஷயம்னா இன்னைக்கு தஞ்சாவூர்ல ஷூட்டிங் பாருங்க, நிறைய பேர் பவுடரோடய வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப இன்னொருத்தர்.